சிறிய தீப்பொறி. ஒரு சிறிய மெழுகுவர்த்தி இருளில் அமர்ந்தது, அதன் சுடர் லேசாக மின்னியது. திடீரென்று ஒரு காற்று அதை அணைக்க அச்சுறுத்தியது. ஆனால் மெழுகுவர்த்தி தென்றலுக்கு ஏற்றவாறு நிலைத்து நின்றது. அது நிலையாக, அதன் வெளிச்சம் வலுப்பெற்று, சுற்றியுள்ள இருளை ஒளிரச் செய்தது. மெழுகுவர்த்தியின் நெகிழ்ச்சியால் ஈர்க்கப்பட்ட அருகிலுள்ள தீக்குச்சி அதன் சொந்த சுடரை பற்றவைத்தது. விரைவில் மேலும் போட்டிகள் தொடர்ந்து ஒரு கதிரியக்க நெருப்பை உருவாக்கியது. ஒழுக்கம்: உந்துதலின் மிகச்சிறிய தீப்பொறி கூட வெற்றியின் நெருப்பை மூட்டலாம். உங்கள் உள் சுடரை வளர்த்துக் கொள்ளுங்கள், அது உங்கள் பாதையை ஒளிரச் செய்யும். உங்கள் ஒளியை பகிருங்கள், மற்றவர்கள் சேருவார்கள், சாதனையின் சுடரை உருவாக்குவார்கள். பிரதிபலிப்பு: உங்கள் சிறிய தீப்பொறி என்ன? நீங்கள் அதை எப்படி வளர்ப்பீர்கள்? நீங்கள் யாரை ஊக்குவிப்பீர்கள்? கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் இதுபோல் வீடியோக்களை காண எங்கள் JK videos motivate சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோல வீடியோக்களை உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க பெல் ஐகானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு என் அன்பான சப்ஸ்கிரைபர்களுக்கு மிக்க நன்றி.